Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்க இருக்கும் அற்புதமான அருள் வாக்கு, சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு, அமைதி கொள், இனி நடப்பதை பார். எப்படி சொல்கிறார் பாருங்கல்ல, அமர்க்களப்படுத்துகிறார் இல்லையா? அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. நம்ம அதானே சொல்லிட்டு இருக்கோம், பாபாவின் பாதங்களில் கொண்டு போய் ஒப்படையுங்கள்ங்கிறோம் இல்லையா? அங்கே ஒப்படைச்சாச்சுன்னா எந்த கவலையுமே வேண்டாம். அதான் சொல்கிறார், அதுக்கப்புறம் நீ அமைதியாக இரு, நடப்பதை பார் அப்படிங்கிறாரு. அதான் சாய்நாதர் நமக்கு அருளை வாரி வழங்குவதற்காக சாய்நாதர் காத்து கொண்டிருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய பாதங்களில் கொண்டு போய் எல்லாத்தையும் ஒப்படைக்கணும். அதுதான் சொல்கிறார் சாய்நாதர். இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு பிரமாதம் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, மதுரையைச் சேர்ந்த சகோதரி பத்மா மணிவண்ணன் அவர்கள். சகோதரி ஷீரடி போகிறாங்க, நிறைய தரிசனம் அப்படி நினச்ச போதெல்லாம் போய் பாபாவை தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி பாபாட்ட கேட்குறாங்க, பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா, என்னை கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சகோதரி கேட்ட அடுத்த நொடி சகோதரிக்கு அப்படி ஆசீர்வாத மழை தான், அற்புத மழை தான் அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி பவானி வெங்கட் அவர்களுக்கு, சகோதரி ஒரு தமிழ் ஆசிரியர். தன்னுடைய மாணவர்கள் அத்தனை பேரும் சிறப்பாக படிக்க வேண்டும், தன் தோழியின் மகன் பிரமாதமாக படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அந்த மந்திரத்தை கையில் எடுக்கிறார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி இந்த இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி மணிமாலா அவர்களுக்கு நம் கண்களில் கண்ணீரை வரவழைக்கும் ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரி சந்தோஷமாக அந்த அற்புதத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் என் குழந்தைக்கு ஸ்பீச் டிலே இருந்தது, பேசுவதில் தாமதம் இருந்தது. சாய்நாதர் என்னை கரம் பிடித்து பிரமாதமாக அழைத்து சென்றார், பேச வைத்தார், அமர்க்களப்படுத்தியிருக்கார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இன்றைக்கி என்கிட்ட நிறைய சகோதரிகள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணா குழந்தையோட ஸ்பீச் டிலே ஆகுது டிலே ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நம்பிக்கை கொடுப்பதற்காக, அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சாய்நாதர் அற்புதமாக வழி நடத்தி செல்கிறார். பிரமாதமாக இந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி பிரமாதமாக வைடு கவரேஜாக போகுது.
அப்படி போகும்போது இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். அப்புறம் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அந்த அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் நம்ம கோபுரம் டிவி ரசிகர்களும் சாய் மகிமா ரசிகர்களும் இணைந்து உருவாக்கி வரும் அற்புதமான ஆலயம். அந்த கண்டோபா மந்திருக்கு முன்னாடி அந்த பாபா வந்து இறங்கி அந்த ஆலமரம் இல்லையா, அந்த ஆலமரத்தின் கீழ் ஒரு அற்புதமாக ஒரு பாபாவின் ஆலயம் உருவாகி கொண்டிருக்கிறது. அப்புறம் அந்த சோட்டை பாபா அந்த இடமே நம்ம பிரமாதப்படுத்த போகிறோம். அது எல்லாத்தையும் இப்போ நான் பேசும்போது உங்களுக்கு வீடியோ காமிச்சிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ எப்படி மாறிக்கிட்டு வருதுன்றதையும் பாருங்கள். கூடிய விரைவில் அந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் டேட் அனௌன்ஸ் பண்ணுவேன். பிரமாதமாக உருவாக இருக்கும் அந்த ஆலயத்திற்கு அத்தனை பேரும் விசிட் செய்யணும். ஷிரடி போகிற அத்தனை பேரும் அற்புதமாக அந்த ஆலயத்தை தரிசனம் செய்ய வேண்டும். பாபாவை தரிசனம் செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை, விநாயகரை தரிசனம் செய்ய வேண்டும். அங்கே ஒரு துணி இருக்குது, அந்த துணியும் தரிசனம் செய்ய வேண்டும். எல்லாத்தையுமே பிரமாதப்படுத்த போகிறோம் நம்ம. நல்ல லைட்லாம் போட்டு நல்லா பிரகாசமாக போகிறோம் அந்த ஏரியாவே சாய்நாதரின் அருளாசிகளோடு இல்லையா. நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் செய்கிறோம் இல்லைங்களா. ரொம்ப சந்தோஷம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம், ஷீரடியில் ஒரு சகோதரிக்கு பாபா நிகழ்த்திய பிரமாதமான அற்புதம். ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க பாபாட்ட, பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா, என்னை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சகோதரி கேட்ட அடுத்த நொடி அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். யாருக்கு இந்த அற்புதம்னு கேட்டிங்கன்னா, சகோதரி பத்மா மணிவண்ணன் அவர்களுக்கு. சகோதரி மதுரையில் இருக்காங்க. சச்சரிதம் பிரமாதமாக சொல்லுவாங்க. நிறைய கோயில்களில் போய் சகோதரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சச்சரிதத்தோட கதைகளை பிரமாதமாக உணர்ச்சி பூர்வமாக பேசுவாங்க, பிரமாதமாக சொல்லுவாங்க. நானும் கேட்டிருக்கேன் பிரமாதமாக. இந்த அற்புதமான சகோதரி அடிக்கடி ஷிரடி போகிறது வழக்கம். இந்த முறை ஷிரடி செல்லும்போது க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா, நான் நினைத்த போதெல்லாம் போய் சாய்நாதரை தரிசனம் செய்தேன் இல்லையா. நம்ம எல்லாருமே அதானே செய்கிறோம் இல்லையா. ஷீரடி போயிட்டோம்னா எத்தனை முறை பார்க்குறோன்னு கணக்கே கிடையாது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓடி போய் பார்க்குறது, துவாரகமாயி பார்க்குறது, சாவடி பார்க்குறது, சமாதி மந்திர் பார்க்குறது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் நம்ம பிரமாதமாக. அப்படி தரிசனம் செய்யும்போது மூன்று ஆரத்தி தரிசனம் செய்வதற்கு எனக்கு சாய்நாதர் அருளாசி கொடுத்தாருன்னு சகோதரி சொல்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமான விஷயம். அங்கே போய் அதை தரிசனம் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அது இல்லையா. அது உணர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது அங்கே பாபாவை நம்ம லைவாக பார்க்கலாம். அங்கே பிரமாதமாக உட்காந்துருப்பார். ஏன்னா அது பாபாவே போஸ்ட் கொடுத்து செஞ்ச விக்கிரகம் இல்லையா அது. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சுந்தரனா கூட ஒரு எபிசோட் சொல்லியிருக்கார் அதை பற்றி. அற்புதமாக இருக்கும் அந்த பாபா பார்க்குறதுக்கு, அவ்வளோ தேஜஸோடு பிரமாதமாக இருப்பார்.
ஒரே டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நான் இதுக்குள்ளே போகிறேன், அற்புதங்களுக்குள்ளே போகிறேன். இந்த உண்டியல், பெரிய உண்டியல் ஒன்று இருக்கும். அந்த உண்டியல் கிட்ட நின்று பாபாவை பாருங்கள், அவர் நம்மளே பார்த்துக்கிட்டு இருப்பார். நான் ஒரு ஒரு வாட்டியும் போய் என்ஜாய் பண்ணுவேன். நான் யாரெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேனோ எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அந்த உண்டியல் கிட்ட நிப்பாட்டி, இப்போ பாருங்கள் பாபா நம்மளை பார்க்குறாரு பாருங்கன்னா, அழகாக நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பார், ஜம்முன்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்படியே அவர் போய் பார்த்துட்டு அப்படியே இந்த சிரசை தொட்டு வணங்கி அதுக்கப்புறம் வெளியில் வந்து குருஸ்தான்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். சரி வாங்க, இப்போ சகோதரி அற்புதத்துக்கு வருவோம். சகோதரி அன்று ஆரத்தி முடிஞ்சு அங்கே உட்காந்துருக்காங்க. பாபாவிடம் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார்கள், பாபா நீங்கள் என் கூட தான் இருக்கீங்களா? நான் இத்தனை வாட்டி வரனே, என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு அவங்க கேட்ட அடுத்த நொடி சகோதரிக்கு அந்த அழைப்பு, அந்த ரெட் ட்ரெஸ் போட்டு அங்கே இருப்பாங்க இல்லையா, அவங்க கூப்பிட்றாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. சகோதரிக்கு ஒரு நிமிஷம் மலைப்பு, விஐபிலாம் போகிறாங்க, நம்மளையும் கூப்பிட்றாங்களே எதுக்கு, சரி கூப்பிட்றாங்க போவோம்னு சொல்லிட்டு போய் நின்னா இந்த பாபா முன்னாடி இருக்கிற சந்தனம் குங்குமம் எடுத்துக்கங்கன்னு கொடுக்குறாங்க. சகோதரி கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை கொடுத்து சாப்பிடுங்கங்கிறாங்க. கண்கள்லேருந்து கண்ணீர் கொட்டுது அப்படியே. அடுத்து செஞ்சது தான் பிரமாதம். பாபாவுக்கு வச்ச பிரசாதம் அந்த கீர், அதை கொடுக்குறாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்னா அது அமிர்தம்னா அது அப்படிங்கிறாங்க சகோதரி. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இவங்க பாபாட்ட கேட்டது, என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறீர்களா, என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா, என்னோடு தான் இருக்கிறீர்களான்னு கேட்டால், நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், நீ கவலையே படாத. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்தால் எப்படி உபசரிப்பு செய்வோம் இல்லையா, அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். சாய்நாதரிடம் நம்ம வந்து கேள்வி கேட்டோம்னா பதில் செயலாகத்தான் காட்டுவார். பாபா இது எனக்கு செஞ்சு கொடுப்பீங்களான்னா செஞ்சு கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பார். அது நம்முடைய தேவையாக இருக்க வேண்டும், நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கண்டிஷன் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பாபா தெளிவாக சொல்கிறார், நான் ஒன்று தரமாட்டேன்னு சொல்லும்போது நீ கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா நான் ஏன் தரமாட்டேன்னு சொல்கிறேன் தெரியுமா, அது உன்னுடைய நலனுக்காகத்தான் அப்படிங்கிறார் சாய்நாதர். தெளிவாக சொல்கிறார். அதனால் நம்ம ஒன்று கேட்டு கிடைக்கவில்லைன்னா வருத்தமே படாதீங்க. சாய்நாதர் நமக்கு வேறொரு வழி வச்சுருப்பார், அதை பிரமாதமாக நிறைவேற்றி கொடுப்பார். சகோதரிக்கு என்ன அற்புதம் பண்ணிட்டார்ல, பிரமாதமான அற்புதம். உடனே வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஆனால் இந்த மாதிரி போனேன், இந்த மாதிரி பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு ஷீரடி மண்ணை மிதிக்கின்ற அத்துணை பக்தர்களுக்கும் அருளாசிகள் சத்தியமாக உண்டு. அதான் உண்மை, சத்தியம். இப்படி பிரமாதமாக சகோதரிக்கு ஒரு அற்புதம் பண்ணார்னா, இப்போ சமீபத்தில் நான் ஷீரடி போயிருந்தேன். என்னுடைய சகோதரியின் மகள்களை கூப்பிட்டு போயிருந்தேன். அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. அதில் பெரிய பொண்ணுக்கு பர்த்டே அன்றைக்கி. நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம், ஃப்ளைட்டில் கிளம்புறோம். அப்போ தான் சொல்கிறேன் எனக்கு பர்த்டேன்னு சொல்லிவிட்டு.
அப்போ என்ன என்கிட்ட கேட்டாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சாரி கட்டிக்கிட்டு சமாதி மந்திர் வரலாமான்னு. தாராளமாக வரலாமா, அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொன்னேன். நாங்கள் போய் இறங்குனது அஞ்சு மணி இல்லையா, ஃப்ளைட் அஞ்சு மணிக்கு தான் போகுது. அப்புறம் கிளம்பி போகிறதுக்கு டைம் இல்லை, அதனால் சாரி கட்டாமல் சுடிதாரே போட்டு வந்துட்டாங்க. குர்தா மாதிரி அது போட்டு வந்துட்டாங்க, ரெண்டு பேருமே போட்டு வந்துட்டாங்க. அதில் இந்த பர்த்டே கேர்ள் இருக்கா இல்லையா, அவள் வந்து ஒரு மஜந்தா கலர் ட்ரெஸ் போட்டு வந்தால், இன்னொருத்தி இன்னொரு கலர் போட்டு வந்தால். இப்போ பாபாவை பார்ப்பதற்காக நாங்கள் அறக்க பறக்க ஓடுறோம் உள்ளே. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போது அப்படியே உள்ளே ஓடுறோம். நாங்கள் நேராக உள்ளே போய் அந்த சமாதி மந்திர் ரைட் எடுக்கும்போது தான் நான் கவனிக்கிறேன், இந்த பர்த்டே பொண்ணு என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காளோ அதே ட்ரெஸ்ஸு சாய்நாதர், அதே மஜந்தா கலர். அவளை கூப்பிட்ட உடனே சொன்னேன், பார் உனக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுக்குறார் பார் சாய்நாதர், அதே மஜந்தா கலர் ட்ரெஸ்ஸோடு நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கீங்க, உனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம், உனக்கு அற்புதமாக நல்ல வேலை கிடைக்கும், அற்புதமாக திருமணம் நடக்கும், இவ்வளோ ஆசீர்வாதமும் சாய்நாதர் உனக்கு கொடுக்குறாருன்னு சொன்னேன். அப்போ அந்த சின்ன பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கா, என்னடா அது அக்காவுக்கு மட்டும் ஆசீர்வாதம் கிடச்சிருச்சே, நமக்கு கிடைக்கலையேன்னா. அடுத்த நாள் நாங்கள் தரிசனத்துக்கு போகும்போது அந்த சின்ன பெண் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அதே ட்ரெஸ் போட்டு பாபா காட்சி கொடுக்குறார். அதாவது அவர்கிட்ட பாரபட்சமே கிடையாதுன்றதுக்காக தான் அந்த அற்புதத்தை சொல்கிறேன் நான், இல்லையா? என்னுடைய சகோதரியின் மகள் வந்தாங்க, அவங்க போட்ட ட்ரெஸ் பாபா போட்டிருந்தாருக்காக சொல்ல நான். பாபா கிட்ட பாரபட்சமே கிடையாது. இன்று உனக்கு பிறந்த நாள், அதனால் உனக்கு பரிசு, அடுத்த நாள் உனக்கு பரிசு, ரெண்டு பேருக்குமே பரிசு கொடுத்து ஆசீர்வாத மழையில் நனைய வைத்திருக்கிறார். பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் இல்லையா? இப்படி பிரமாதமாக ஷீரடி மண்ணை பற்றிய ஒரு பிரமாதமான அற்புதத்தை சொல்வதற்கு நமக்கு இன்றைக்கி பாபா ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அடுத்த சீரடிநாதர் நமக்கு அருளிய பிரமாதமான மந்திரத்தின் மகிமையை ஒரு சகோதரி சொல்கிறாங்க. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி பவானி வெங்கட் அவர்கள். சகோதரி ஒரு தமிழ் ஆசிரியர். சகோதரிக்கு என்னென்னா, என்னுடைய சப்ஜெக்டில் எல்லாரும் பாஸ் பண்ணணுன்னா எல்லோரும் நல்ல மார்க் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு நான் பாபா கிட்ட சொல்லிவிட்டு ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து தினமும் பதினெட்டு முறை ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம்னு எழுதிட்டே வரேன். அப்போ என் தோழி வந்தாங்க, என்ன எழுதுறேன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் ஒரு அற்புத அற்புதமான மந்திரம், இதை எழுதுனா நன்றாக படிப்பு வரும், ஞாபக சக்தி பெருகும் அப்படின்னு சொல்லி நான் சொன்ன உடனே, நான் என் மகனுக்காக நான் எழுதலாமான்ட்டாங்க. தாராளமாக எழுதுங்க, யாருக்காக யார் வேண்டுமானாலும் எழுதலாம்னு சொல்லி அந்த சகோதரிக்கு அந்த மந்திரத்தை கொடுத்தேன். அந்த சகோதரியால் எழுத முடியல, பட் சொன்னாங்களாம், ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருந்தேன்னு சொல்கிறாங்க. இப்போ ரிசல்ட் ரீசெண்டாக வந்தது. அன்றைக்கி டீச்சர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா மாபெரும் அற்புதம் பண்ணார்னா, இன்றைக்கி ஸ்கூல் டாப்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய சப்ஜெக்ட் தான் டாப்பர்ண்ணா, என் சப்ஜெக்டில் ஸ்கூல் டாப் மார்க்கு என் சப்ஜெக்ட்லேருந்து வந்திருக்குண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதாவது சாய்நாதர் அருளாசிகள் வழங்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அற்புதமாக வழங்குவார். அதுவும் மாணவர்கள் இந்த மந்திரத்தை மறக்கவே கூடாது. சரி, அந்த தோழியின் மகன் என்ன ஆனார் அப்படின்னு கேட்டால், அவர் பிரமாதமாக மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கார். இத்தனைக்கும் சகோதரி வந்து எழுத முடியல, சொல்லித்தான் சொல்லியிருக்காங்க. தினமும் பதினெட்டு முறை சொல்லுவாங்களாம் அந்த மந்திரத்தை. சாய்நாதரான் சொல்கிறாரு, சொல்லிக்கொண்டே எழுதுங்கள், அல்லது சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். இதுதான் சொல்கிறார் பாபா. எந்த கஷ்டமும் நம்மளை படுத்துறதே இல்லை. ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லிக்கொண்டே எழுதுங்கள். யாருக்காக யார் வேண்டுமானாலும் எழுதலாம். இன்றைக்கி இது வரைக்கும் எழுதாத படிக்கின்ற குழந்தைகள் யாராவது இருந்தீங்கன்னா இன்னிலேருந்து எழுத ஆரம்பிங்க. அப்படி உங்களால் எழுத முடியலையா, அப்பா அம்மா எழுத சொல்லுங்கள், இல்லை மாமா மாமி யாராவது எழுத சொல்லுங்கள். உங்களுக்கு யார் ரொம்ப வேண்டியவர்களோ அவர்கள் எழுத சொல்லுங்கள். உங்களுக்கு ஞாபக சக்தி பெருகும். படிக்கின்ற பிரமாதமான ஆசீர்வாதத்தை சாய்நாதர் கொடுப்பார். இது நிதர்சனமான உண்மை. நிறைய பேருக்கு நிரூபித்திருக்கிறார். நம்முடைய சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது. உங்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். இது சத்தியமான உண்மை. இப்படி பிரமாதமாக இந்த மூன்று அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ணோம்னா அடுத்து ஒரு சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை சொல்கிறார் சாய்நாதர். நம் கண்களில் கண்ணீரை வர வைக்கும் அற்புதம் இல்லையா? ஸ்பீச் லேட் ஆகுது குழந்தைக்கு, அதை அது வந்து ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஸ்பீச் லேட் ஆகுதுன்னா குழந்தைக்கு பேசுவது தாமதமாகிறது. மற்ற குழந்தைங்களாம் பேசும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறையா சொல்கிறீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நம்பிக்கை கொடுப்பதற்காக, உங்கள் அத்துணை பேருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பதற்காக, அந்த குழந்தைகளை ஆசீர்வாதம் செய்வதற்காக சாய்நாதர் இந்த அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார். உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார், அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். பிரமாதமாக செய்ய போகிறார். வாங்க, இந்த சகோதரியின் வாழ்வில் என்ன நடந்தது தரிசனம் பண்ணுவோம். பிரமாதமான அற்புதம், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரி மணிமாலா அவர்கள். சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கார். சகோதரிக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்குது. அதெல்லாம் வரிசையாக ஒவ்வொன்றா பாபா நிறைவேற்றி கொடுப்பார். இது சத்தியமான உண்மை. ஏன்னா இதுதான் மிகப்பெரிய தேவை சகோதரிக்கு. அதை முதல்ல நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு ஒரு மகன் இருக்கார். அது ஸ்பீச் லேட் ஆகுது. அப்படியே சகோதரியின் மகன் பேசுவதற்கு தாமதமாகிறது. சகோதரிக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக சொல்கிறாங்க சகோதரி. அப்புறம் டாக்டர்கிட்டலாம் போனேன்னா, டாக்டர்லாம் போன போது டாக்டர்கள் சொன்ன காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன் ஆஃப் the காரணம், நிறையா காரணங்கள் இருக்கலாம். அதில் ஒரு காரணம் என்னென்னா, நீங்கள் கருவுற்றிருக்கும் போது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கீங்க, அதுவும் ஒரு காரணம்ங்கிறாங்க. அதனால் இன்று கருவுற்றிருக்கும் அத்துணை பெண் பிள்ளைகளும், நீங்களாம் என்னுடைய குழந்தைங்க மாதிரி தான், எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், சந்தோஷமாக இருங்க, எதை நினைத்தும் கவலைப்படாதீர்கள். ஏன்னா நீங்கள் கவலைப்படுறது கருவில் இருக்கும் குழந்தை வரைக்கும் பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வேண்டாம், சந்தோஷமாக இருங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி போடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு புளி சாதம் பிடிக்கும், லெமன் சாதம் பிடிக்கும், பிரிஞ்சி பிடிக்கும்லாம் செஞ்சு போடுவாங்க அந்த வீட்டில். எதற்காகனா அவங்க சந்தோஷமாக இருக்குன்றதுக்காக தான். சந்தோஷமாக இருங்கள், பாபாவின் கதைகளை கேளுங்கள்.
நல்ல டிவோஷனல் சாங்ஸ் எல்லாம் கேளுங்க, பக்தி பாடலெல்லாம் கேளுங்க, பக்தி கதைகளை கேளுங்கள், அற்புதமாக கேளுங்கள் இல்லைங்களா? வாங்க இப்போ இந்த சகோதரின் அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. டாக்டர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு. இருந்தாலும் டாக்டர் வந்து ஒரு தெரபிஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறார். நீங்கள் அங்கே போய் குழந்தைய சேர்த்து விடுங்க, அவங்க அழகாக ட்ரெயின் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தை வந்து நல்ல துரு துருன்னு இருக்கான், கண்டிப்பாக சீக்கிரம் பேசிடுவாங்க, கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லி சகோதரி அந்த தெரபிஸ்ட் அட்ரஸ் கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த தெரப்பியில் குழந்தைய கொண்டு போய் சேர்க்குறாங்க. சகோதரிக்கு கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தி. சகோதரி தீவிரமான சிவபெருமான் பக்தர். என் சிவபெருமான் என் குழந்தையை நிச்சயமாக பேச வைப்பார்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்காங்க. அப்போ தான் சகோதரியின் அக்கா வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தவங்க சகோதரியை உட்கார வச்சு பேசுகிறாங்க. உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, உனக்கு ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன், அது நீ நம்பிக்கையோடு செய், உன் குழந்தை நிச்சயமாக பேசுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா சொல்லுக்கா, நான் செய்கிறேன். என்ன உனக்கு சாய்பாபா தெரியுமா? நல்லா தெரியுங்க்கா எனக்கு. என்ன வியாழக்கிழமை அவருக்காக ஒரு வழிபாடு செய், எல்லா வியாழக்கிழமையும் வழிபாடு செய். உனக்கு பிடித்த ஒரு பொருளை வியாழக்கிழமையில் ட்ராப் பண்ணு. விரதமெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த ஒரு பொருளை மட்டும் ட்ராப் பண்ணி விரதம் இருக்கலாம். இந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வா, உனக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம் கிடைக்கும் சொல்லிட்டு அந்த சகோதரி போயிட்டாங்க. சகோதரி மணிமாலா நம்பிக்கையோடு அந்த வியாழக்கிழமை வழிபாட்டை கடைபிடிக்கிறார்கள். பிரமாதமாக செஞ்சுக்கிட்டு வராங்க. ஒரு அஞ்சு வாரம் போயிருக்கோம், குழந்தைக்கு ஜுரம் வந்துருச்சு, பயங்கரமான ஜுரம். சகோதரி ஒரு நிமிஷம் நொடிஞ்சு போயிட்டாங்க. என்னடா இவ்வளோ பெரிய ஜுரமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் ஹாஸ்பிட்டலில் எல்லாம் பார்க்குறாரு டாக்டர். பார்த்துட்டு, அம்மா நான் டெஸ்ட் எழுதி தரேன், ஜுரம் குறையவே மாட்டேங்குதுங்கிறீங்க, ஒருவேளை டெங்குவாக இருக்கலாம், இல்லை மலேரியாவாக இருக்கலாம், என்னன்னு தெரியாது, டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா டெஸ்ட்டும் எழுதி கொடுக்குறாரு. சகோதரி தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். நேராக பாபா பாதங்களில் போய் தஞ்சம் ஆயிட்டாங்க. பாபா உங்களுடைய வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கி டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, நான் டெஸ்ட் எடுக்க போகிறேன், அந்த டெஸ்ட்டில் ஒன்றுமே இல்லைன்னு வரணும். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் செய்தீங்கன்னா என் வாழ்நாள் முழுவதும் இந்த வியாழக்கிழமை பூஜையை நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்து விட்டு சகோதரி குழந்தையை தூக்கிட்டு டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. டெஸ்டெல்லாம் எடுத்தாச்சு, ரிசல்ட் வந்துருச்சு. டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் பார்த்தவர், அம்மா எந்த பயமும் இல்லைம்மா, இது நார்மல் வைரல் ஃபீவர் தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னாங்க. ஆனால் இந்த நிகழ்வுக்கு பிறகு சாய்நாதர் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய பற்று வந்ததுன்னா, அந்த வியாழக்கிழமை வழிபாட்டை நான் விடவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். தொடர்ந்து வியாழக்கிழமை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் பதினெட்டு முறை எழுதிட்டே வருவேன்னா, அப்படி டைம் இருந்ததுன்னு நூற்றி எட்டு முறை எழுதுவேன்னா. தினமும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிப்பேன், தினமும் ஒரு சாப்டர் சச்சரிதம் படிப்பேன். இதெல்லாம் சகோதரி ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அப்போ சகோதரிக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார் சாய்நாதர், உன் குலதெய்வத்தை வணங்கு. சகோதரி அப்போ தான் யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் குலசாமியை கும்பிடவே இல்லை. நான் ஒரு ஒரு எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், குலசாமியும் முன்னோர்களையும் மறக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? சச்சரிதமில் பாபா தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறார் இல்லையா, ஷியாமா வந்து கொலுசு எடுத்துகிட்டு வருவார். சப்தசிங்கி தேவிக்கு கொடுக்க வேண்டிய கொலுசு எடுத்துகிட்டு பாபாட்ட வந்தால் பாபா சொல்லுவார், இது சப்தசிங்கியோட அங்கே கொண்டு போய் கொடும்பார் இல்லையா? அப்போ குலசாமியின் முக்கியத்துவத்தை சாய்நாதர் உணர்த்துகிறார் ஷியாமாக்கு. அதன் மூலமாக நம் அனைவருக்கும் உணர்த்துகிறார். குலசாமியை மறக்கக்கூடாதுன்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உணர்த்துகிறார் இல்லையா? சகோதரி குலசாமி கோயிலுக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்பா தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறார் பிரமாதமாக. இப்போ குலசாமி போகிறதுக்கு எல்லாம் தயாராகிட்டாங்க. அங்கிருந்து தகவல் வருகிறது, நீங்கள் நாளைக்கு வராதிங்க, ஐயர் இல்லை கோவிலில் அப்படின்னு சொல்லிட்டு. சகோதரிக்கு மிகப்பெரிய மன வருத்தம். அப்பா சொல்கிறார், கவலைப்படாத, நான் எப்படியா தர்மகர்த்தா நம்பர் வாங்கி நம்ம குலசாமி கோயிலுக்கு நம்ம நாளைக்கு போகிறோம் அப்படின்ட்டாரு. இவர் ட்ரை பண்ணுறாரு, எல்லா நம்பரும் ட்ரை பண்ணுறாரு. அந்த பக்கத்து ஊர் தான் அந்த ஊர். எல்லா நம்பரும் ட்ரை பண்ணால் ஒன்று எங்கேஜாக இருக்குது, இல்லைன்னா கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியே இருக்குது. இவங்க ட்ரை பண்ண நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அன்னோன் நம்பர் வருது, ஃபோன் கால் வருது. எடுத்து பேசினா யாருங்க என்ன விஷயம்னு கேட்டால், நாங்கள் இந்த ஊர் தாங்க குலசாமி பார்க்குறதுக்காக வரோம்னு. அப்படியா, நான் இங்கே ஷீரடி வந்திருக்கேன், இங்கே துவாரகுமாய் முன்னாடி தான் நிற்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணுவீங்க குலசாமி கோயிலில், நான் பாபா முன்னாடி நின்று சொல்கிறேன், உங்கள் பிரார்த்தனை நிச்சயமாக பலிக்கும். பாருங்கள் பாபா எப்படி பதில் சொல்கிறார் பாருங்கள். இவங்க யாருக்கோ ஃபோன் பண்ணால் அவர் ஷீரடியிலிருந்து ஷீரடியிலிருந்து பேசுகிறார், உங்கள் பிரார்த்தனை பலிக்கும், நாளைக்கு நீங்கள் குலசாமி பூஜை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு பாபா அஷூரன்ஸ் கொடுக்குறார். அதுதான் சாய்நாதர். மனம் வருத்தப்பட்டு வேண்டுனோம்னா பாபா எங்கிருந்தாவது நமக்கு தகவல் கொடுப்பார். சகோதரிக்கு பிரமாதமாக தகவல் வந்தது. உடனே தர்மகர்த்தா நம்பரும் கிடச்சிருச்சு. அடுத்த நாள் போய் நாங்கள் குலசாமி பூஜையும் பண்ணிட்டு வந்துட்டோம்னா பிரமாதமாக எல்லாம் முடிஞ்சதுன்னா நான் தொடர்ந்து வியாழக்கிழமை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கேன். பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து என்னுடைய கோரிக்கையை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் மகன் பேச வேண்டும், என் மகன் அற்புதமாக பேச வேண்டும், உங்கள் நாமத்தை சொல்ல வேண்டும்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரார்த்தனையெல்லாம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் கரெக்டாக இந்த ஒரு வருடம் ஆயிடுச்சு. குழந்தையோடு உட்காந்துருக்கேன். அவன் முதல் முதலாக பேசிய அற்புதமான வார்த்தை சாயின்னு சொன்னான்னா என் கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. என்னடா சொன்ன என்னடா சொன்னேன்னு கேட்குறேன். அம்மா சாயிமா அப்படிங்கிறான், பிரமாதமாக சொல்கிறான். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி சொல்லி கொடுத்தேன், உடனே சொல்கிறான் அவன். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம், இந்த மந்திரத்தை சொன்னேன், அதையும் சொல்கிறான் நான் பிரமாதமாக. கண்களில் கண்ணீரோட சகோதரி இந்த நிகழ்வை நம்மள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. சாய்நாதரின் ஆசீர்வாதம் இருந்தால் அத்தனையும் நடக்கும். அதற்காகத்தான் இந்த அற்புதத்தை சொல்ல வைத்திருக்கிறார் சாய்நாதர். இன்று நம்மிடம் பேசிக்கொண்டிருக்கும் நிறைய சகோதரிகளுக்கு இன்று பதில் கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். நம்பிக்கையோடு காத்திருங்கள். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதுங்கள், சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி படியுங்கள், சச்சரிதம் படியுங்கள், உங்கள் குலசாமியை மறக்காதீர்கள். மிகப்பெரிய விஷயத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார் சாய்நாதர்.
எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை, நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதம் இல்லையா? அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரியின் வேண்டுதலுக்கு அவருடைய தேவை எதுவோ அதை பிரமாதமாக கொடுத்து அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். இன்றைக்கி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை தரிசனம் பண்ணோம் இல்லையா? ஃபஸ்ட்டு அந்த மதுரை பத்மா மணிவண்ணன் சகோதரிக்கு என்ன அற்புதங்க! ஒரு கொஸ்டின் தான் கேட்குறாங்க பாபாட்ட, அடுத்த நிமிடம் அமர்க்களப்படுத்துகிறார் சகோதரிக்கு. அதுதான் சாய்நாதர். அடுத்து என்னுடைய சகோதரியின் மகள்களுக்கு என்ன ஆசீர்வாதம் இல்லையா? உனக்கு இன்றைக்கி பர்த்டே, உனக்கு பரிசு, அடுத்த நாளைக்கு அவளுக்கு பரிசு. அதுதான் சாய்நாதர். அங்கே வந்து எந்த பேதமுமே கிடையாது, எல்லாரையும் சமமாக தான் நடத்துவார் சாய்நாதர். அடுத்து பாருங்கள், அந்த டீச்சர் வந்து தன்னுடைய மாணவர்கள் அத்தனை பேரும் நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதுகிறாங்க. அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் செய்கிறார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர் இல்லையா? சகோதரி வந்து ஒரு ஒரு அற்புதமான கோரிக்கை வைத்தார்கள் இல்லையா? தன்னுடைய மாணவர்கள்னு ஒரு ஒரு பொதுப்படையான கோரிக்கை அது. அதற்கு சாய்நாதரின் ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும் இல்லையா? சகோதரிக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும் நம்ம எல்லாரும். அடுத்து இந்த மாலா சகோதரிக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்திட்டார். அந்த ஸ்பீச் லேட் ஆகுதுன்னு வருத்தப்பட்டு பாபாவிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். இதை செய், இதை செய், இதை செய், அழகாக வழி நடத்துகிறார் சாய்நாதர். கரங்களை பிடித்து வழி நடத்துகிறார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? இன்றைக்கி குழந்தை அந்த சாயின்னு சொல்கிறான், ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய் சொல்கிறான்னா அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? குழந்தை அற்புதமாக பேச வேண்டும், அவன் மிகப்பெரிய சொற்பொழிவாளனாக வர வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. நடக்கும், அதெல்லாம் நடத்தி காட்டுவார் சாய்நாதர், நிச்சயமாக நடக்கும். இன்றைய அற்புதங்களுக்காக சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கி பிரார்த்தனை எதுக்கு தெரியுமா? இது போல் இந்த ஸ்பீச் டிலே ஆகுது இல்லைங்களா, அந்த குழந்தைகள் அத்தனை பேரையும் பேச வையுங்கள் பாபா. பேசுவதற்கு தாமதமாகும் அத்தனை குழந்தைகளையும் உங்கள் நாமம் சொல்ல வையுங்கள் பாபா. அதற்காகத்தான் பிரார்த்தனை இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அடுத்த எபிசோடு பாருங்கள், பிரமாதமாக மூன்று அற்புதங்கள் அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைய பிரார்த்தனை, இந்த ஸ்பீச் டிலே ஆகக்கூடிய அத்துணை குழந்தைகளும் அற்புதமாக பேச வேண்டும், உங்கள் நாமத்தை சொல்ல வேண்டும். அதற்காக தான் பிரார்த்தனை.
ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ வியாதி நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம்.
கண்களை மூடி தியானம் செய்யுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.